வணக்கம் நண்பர்களே. இன்றைய தமிழக டாப் 4 முக்கிய செய்திகள் உங்களுக்காக ரெடியாக இருக்கு. இது ஜஸ்ட் நியூஸ் இல்ல, politics, economy, tourism, exam updates எல்லாமே சேர்ந்து ஒரு மசாலா சினிமா மாதிரி தான் இருக்கு. அப்படின்னா எதுக்கு வெயிட் பண்ணுறது? செஞ்சுடலாம், தொடங்கலாம். முதல் செய்தி, நம்ம CM Stalin sir எலெக்ஷனை பாப்பெட்னு சொல்றாராம். பட்னா கூட்டத்தில் பேசும்போது 65 லட்சம் வாக்காளர் பெயர்கள் டிலீட் பண்ணப்படுச்சு, இது டெமோக்ரஸி கெட்டியாக கண்டனம் தெரிவித்தார். அவர் சொன்னது, எலெக்ஷன் ஃப்ரீ ஆ நடந்தா பிஇபி அலையன்ஸ் ஓடிடும். மேலும் INDIA bloc unity பற்றி புல் ஆ பேசினார். சரி, இதுக்கப்புறம் தேர்தல் சூடேறும் பீலிங் ஆல்ரெடி வந்துடுச்சு இல்லையா? அடுத்தது இன்னொரு முக்கியமான செய்தி. டொனால்ட் ட்ரம்ப் இம்போஸ் பண்ணிய 50% US tariff காரணமாக தமிழ்நாடு எக்ஸ்போர்ட்ஸ், குறிப்பா டெக்ஸ்டைல் செக்டர் ரொம்ப கஷ்டப்பட்டுடுச்சு. இதுக்காக CM Stalin central கேட்டுக் கொண்டிருக்காரு, அர்ஜென்ட் ரிலீஃப் கொடுங்க, இல்லனா நம்ம எக்கானமி பாதிக்கப்படும்னு. படிச்சுட்டா சீரியஸ் மேட்டர் தான். ஆனா நம்ம டெக்ஸ்டைல் ஒர்க்கர்ஸ் டிபெண்ட் பண்ணுறவர்களுக்கு இது லைஃப் சேஞ்சிங் இஷ்யூ ஆகலாம். அதனால ரிலீஃப் பேக்கேஜ் வந்தாதான் இண்டஸ்ட்ரீஸ் லிட்டில் ரிலீஃப் பண்ணுவாங்க. மூன்றாவது செய்தி சும்மா ஆயிருக்கு. தமிழக அரசு 24 கோடி ரூபாய் allocate பண்ணிருக்கு, ஆறு கடற்கரை அப்டேட் பண்ண ப்ளூ பிளாக் சர்டிபிகேட் வாங்க. இது என்னன்னா,
Waterwave international level recognition, beach clean, water safe, tourist friendly facilities.
Imagine பண்ணுங்க, நம்ம மரினா, கோவளம் மாதிரி கடற்கரை, அப்படியே போரேன் பீச் மாதிரி ஃபீல். டூரிசம் பூஸ்ட் ஆகும், சுத்தமா இருக்கும், அதுவும் பிளஸ் குட் நியூஸ். நான்காவது செய்தி, மாணவர்கள் காத்திருந்த பெரிய update.
Books TNPSC Group I Exam Provisional List Release.
Prelims clear பண்ணினக்கு இப்போ மெயின்ஸுக்கு வாய்ப்பு.
Website direct download option.
இதுக்காக படிச்சுட்டு இருக்கிறக்கு இது லைஃப் சேஞ்சிங் சான்ஸ். இப்போதான் அந்த எக்ஸ்ட்ரா மோட்டிவேஷன் பூஸ்ட். சரி நண்பர்களே, இன்று நம்ம பார்த்த டாப் 4 செய்திகள்: 1 Stalin versus Election Commission gate, 2 US tariff shock relief demand, 3 கடற்கரைக்கு ப்ளூ பிளாக் ட்ரீம், 4 TNPSC exam provisional list. ஒவ்வொருமும் தமிழுக்கு ரொம்ப முக்கியமானது. Politics, economy, tourism, education எல்லாம் சேர்ந்து ஒரு படம் மாதிரி இருக்கு. உங்களுக்கு எந்த செய்தி ரொம்ப ஆயிருந்தது?
Comment.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அன்டில் then, நன்றி, வணக்கம்.